கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்போம், கவலை மறந்து காத்திருப்போம். கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்போம், கவலை மறந்து காத்திருப்போம்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 41வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு முறை தாவீது சவுல் ராஜாவுக்கு பயந்து தப்பியோடி அவர் சிக்லாக் என்கிறதான அந்த இடத்திலே கடந்து சென்று அவர் தஞ்சம் போகிறார். தாவீதும் அவனோடு கூட காணப்பட்டதான புருஷர்களும் அவர்கள் இல்லாத நேரத்திலே அமலேக்கியர் சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்னியால் சுட்டெரித்து அங்கே காணப்பட்டதான சகல ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து கொண்டு போய் அவர்களை ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு தங்கள் வழியே அவர்கள் கடந்து செல்கிறார்கள். தாவீதும் அவரோடு காணப்பட்ட மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு அவர்கள் கடந்து வந்த பொழுது அழுவதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அவர்கள் அழுதார்கள். தாவீது அந்நேரத்தில் மிகவும் நெருக்கப்படுகிறார். சகல ஜனங்களும் தங்கள் குமாரத்திகளின் நிமித்தம் மிகவும் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொள்ளுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான், என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலைகள் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படுவதுண்டு. அப்படிப்பட்ட நேரங்களில் சில மனிதர்கள் தங்கள் உணர்வுகளின்படி செயலாற்றி இன்னும் அநேக பலவிதமான துன்பங்களுக்குள்ளாக அவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் நாம் இங்கே பார்ப்போமானால் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று சொல்லி கர்த்தரிடத்தில் அவர் கேட்கிறார். அதற்கு கர்த்தர் சொல்கிறார், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் அவருக்கு பதில் சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகளில் பல நேரங்களிலும் மனக்குழப்பம் அடைந்து பதற்றம் அடைந்தவர்களாக நம்முடைய மாம்சீக சரீரமானது, நம்முடைய இருதயமானது, நம்முடைய சிந்தனையானது வீண் வார்த்தைகளை பயன்படுத்துவது நிமித்தமாய் நம்முடைய உள்ளத்தில் தோன்றியபடி செயற்படாமலும் தாவீதை போல தேவனுடைய சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்து தேவனுடைய வழிநடத்துதலுக்காக காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அதுதான் இங்கு தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனைகள், நாம் எதிர்கொள்கிற சகல விதமான சவால்களையும் நம்முடைய மாம்சீகமான சரீரத்தின் மூலமாக நாம் எதிர்கொள்ளாதவர்களாக தெய்வ சமூகத்திலே பொறுமையாய் காத்திருந்து நிதானத்தோடு கூட நாம் செயல்படுகிறதான பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவார், நம்மோடு கூட இடப்படுவார். அவர் நம்மை போதித்து செவ்வையான வழியில நடத்துகிற ஆவியானவராயிருக்கிறார். அவருடைய கரத்துல நம்மை பரிபூர்ணமாய் அர்ப்பணித்து நாட்களில் நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் அது கேட்டு கிருபைகளை நமக்கு கொடுப்பாராக. ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நீர் அறியாமல் எங்கள் வாழ்க்கையில எந்த விதமான காரியமும் நடைபெற போவதில்லை. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் அப்பா உம்முடைய வழிநடத்துதலை பெற்று அப்பா உம்முடைய வழிநடத்துதலின் படி ஆண்டவர் நாங்கள் கடந்து செல்வதற்கு அப்படிப்பட்ட பொறுமையை என் தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தந்து வழி நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானவருடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை வழிநடத்தும். தாவீதை போல ஆண்டவர் தெய்வ சமூகத்திலே பொறுமையாய் காத்திருந்து எல்லா காரியங்களையும் நிதானித்து செய்வதற்கு கர்த்தர் கிருபை தாங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தரை நம்பி நன்மை செய்வோம், நல்லதோர் மேய்ச்சலை கண்டடைவோம். அவரில் நாம் மகிழ்ந்திருப்போம், அவரில் நாம் மகிழ்ந்திருப்போம். இதய விருப்பம் நிறைவேற்றுவா. கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்போம், கவலை மறந்து காத்திருப்போம். கர்த்தரை நோக்கி அமர்ந்திருப்போம், கவலை மறந்து காத்திருப்போம்.